செய்த தவறை மறைத்து மக்களிடமும் கட்சியினரிடமும் அன்புமணி அனுதாபம் பெற முயற்சிப்பதாக Ramadoss குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு வரலாம். விக்னேஷ், விவரங்கள். தர்மபுரியில் அன்புமணி பேசியது முழுக்க முழுக்க மக்களை திசை திருப்பும் செயல் என்றும் Ramadoss குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை தலைமைச் செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு வரலாம். விக்னேஷ், விவரங்கள்.
வணக்கம் பிரதாப். தற்போது தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss பல்வேறு விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக அன்புமணியை தலைவர் பதவி, தலைவர் பண்புக்கு தகுதியற்றவர் அல்ல என்பதையும் தெளிவுபடுத்தக்கூடிய வகையில் பல்வேறு ஆதாரங்களையும் Ramadoss வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மோதல் என்பது தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நடைபெற்ற பொதுக்குழுவில் நேரடியாகவே இந்த மோதல் சம்பவம் என்பது கட்சி தொண்டர்கள் முன்னிலையிலேயே நடைபெற்றிருந்தது. குறிப்பாக அன்புமணியினுடைய அக்கா பையன், அக்காவினுடைய மகன் முகுந்தன் பரசுராமனை கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக Ramadoss அறிவித்ததை அடுத்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் மேடையிலேயே மைக்கை தூக்கி போடும் வகையிலும் பனையூரில் தனி அலுவலகம் திறந்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பையும் மேடையிலேயே Anbumani Ramadoss வெளியிட்டிருந்தார். அந்த நேரத்திலிருந்தே இந்த அன்புமணிக்கும் ராமதாசுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மோதல் என்பது தற்போது வரை நீடித்துக் கொண்டிருக்கிறது. தற்போது அந்த மோதல் என்பது உச்சகட்டத்தை எட்டியிருப்பதாகவே கூறலாம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தருமபுரியில் நடைபெற்ற வன்னியர் சங்கம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய Anbumani Ramadoss தனக்கு ஒரு மாத காலமாக தூக்கம் வருவதில்லை எனவும் மிகுந்த மன உளைச்சலில் இருப்பதாகவும் தன்னை ஏன் கட்சியிலிருந்து அந்த தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கினீர்கள் என்ற ஒரு கேள்வியை ஆதங்கத்தோடு வேதனையோடும் அந்த நிர்வாகிகள் மத்தியில் எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில்தான் இன்றைய தினம் Ramadoss செய்தியாளர் சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருந்தார். அவ்வாறு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்தியாளர் சந்திப்பில் அன்புமணியின் ஆரம்ப காலங்களிலிருந்து தற்போது வரை செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகளை பட்டியலிட்டு அடுக்கிக் கொண்டிருக்கிறார் Ramadoss. குறிப்பாக செய்த தவறை மறைத்து மக்களிடமும் கட்சியினரிடம் அன்புமணி அனுதாபம் பெற முயற்சிப்பதாக Ramadoss குற்றம் சாட்டியிருக்கிறார். தருமபுரியில் அன்புமணி பேசியதை முழுக்க முழுக்க மக்களை திசை திருப்பும் முயற்சி எனவும் அவர் Ramadoss கடுமையாக அன்புமணியை சாடி இருக்கக்கூடியதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முகுந்தன் நியமன விவகாரத்தில் தாய் மீதே ஒரு பொருளை தூக்கி எறிந்து தாக்க முயன்றதாகவும் அன்புமணி மீது கடுமையான ஒரு குற்றச்சாட்டை Ramadoss முன்வைத்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை மிகவும் அரும்பாடுபட்டு வளர்த்ததாகவும் கட்சி நிர்வாக குழுவில் பேசுபவர்களை பேசவிடாமல் அன்புமணி தடுப்பதாகவும் Ramadoss தெரிவித்திருக்கிறார். அன்புமணிக்கு தலைவர் என்ற பண்பு சிறிதளவு கூட இல்லை என தெரிவித்திருக்கக்கூடிய Ramadoss நிர்வாக குழு கூட்டத்திலேயே தலைமை பண்பு உனக்கு இல்லை என அன்புமணியிடம் நேரடியாக சொன்னதாகவும் இன்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது பேசியிருக்கிறார். குறிப்பாக என்னுடைய 45 ஆண்டு கால அரசியலில் கட்சிக்கு அவப்பெயரை Anbumani Ramadoss பெற்று தந்துவிட்டதாகவும் Ramadoss கூறியிருக்கிறார். கட்சி வளர்ச்சிக்கு இடையூறாக இருந்து தன்னுடைய மார்பில் குத்திவிட்டதாகவும், கட்சி வளர்ச்சிக்காக தருமபுரி சேலம் சென்றபோது நிறைய கட்டுப்பாடுகளை எனக்கே விதித்தார் அன்புமணி என்ற ஒரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருக்கிறார். குறிப்பாக Ramadoss பேசும்போது மைக் வைக்கக்கூடாது, தங்கும் அறையிலேதான் நிர்வாகிகளை சந்திக்க வேண்டும் என கட்சியினுடைய நிர்வாகிக்கே அன்புமணி ஆர்டர் போடும் அளவிற்கு சூழலை வளர்த்து விட்டார் எனவும் Anbumani Ramadoss தன்னுடைய கட்டுப்பாட்டில் கட்சியை முழுமையாக கொண்டு வர முயற்சிப்பதாகவும் Ramadoss இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக யார் வளர்த்த கட்சிக்கு யார் கட்டளையிடுவது என்ற ஒரு கேள்வியும் ஆதங்கத்தோடு Ramadoss எழுப்பியிருப்பதை இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தைலாபுரத்தில் இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர்களை சந்திக்கும் பழக்கத்தை Ramadoss வைத்திருக்கிறார். அப்போது தமிழக அரசு சார்பில் நடைபெறக்கூடிய முறைகேடுகள் மற்றும் தமிழகத்தில் மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் நடைப்பிலேயே இன்றைய தினமும் செய்தியாளர் சந்திப்பு என இருக்கும் என நினைத்து சென்ற செய்தியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை Ramadoss அளித்திருக்கக்கூடிய இந்த பேட்டி ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் அன்புமணி கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தலைவர் பதவியில் நீக்கியது தொடர்பாக தன்னுடைய ஆதங்கத்தை கட்சி நிர்வாகிகள் மத்தியில் முன்னிலையிலேயே வெளியிட்டிருந்தார். அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையிலேதான் Ramadoss அன்புமணி ஆரம்ப காலத்திலிருந்து தற்போது வரை செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறுகளை சுட்டிக்காட்டுவதாக கூறி பல்வேறு விவரங்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாகவும் Ramadoss தங்களுடைய தகவல்களை வெளிப்படையாக பகிரங்கமாக பகிர்ந்திருக்கிறார். அது குறித்து பேசியிருக்கக்கூடிய ராமதாஸை பார்க்கும்போது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தான் சேர வேண்டும் என அதிமுக கூட்டணியில் தான் பாமக இணைய வேண்டும் என நினைத்த Ramadoss அது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியிடம் அன்புமணியே பேச வேண்டும் என்ற ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அது தொடர்பாக அன்புமணி பேசியதாகவும் எடப்பாடியும் அப்போது சம்மதித்திருந்திருப்பதையும் ஒரு முக்கியமான தகவலாக Ramadoss தற்போது பகிர்ந்திருக்கிறார். அப்போது ஆனால் அதனை விரும்பாத அன்புமணியும் சௌமியாவும் பாஜகவுடன் தான் கூட்டணி போக வேண்டும் என பிடிவாதமாக இருந்ததையும் Ramadoss தற்போது சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். குறிப்பாக நான் சொன்னதை கேட்காமல் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என நான் சொன்னதை கேட்காமல் பாஜகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என அன்புமணியும் அவருடைய மனைவியும் சௌமியா அன்புமணி ஆகிய இருவரும் தன்னுடைய காலை பிடித்து கெஞ்சியதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இதற்கு சம்மதிக்காவிட்டால் நீங்களே எனக்கு கொல்லி வைத்து விடுங்கள் என கூறி அழுததாகவும் Ramadoss தற்போது செய்தியாளர் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பாஜகவுடன் கூட்டணி என்பதை சௌமியாவே முடிவு செய்து விட்டதாகவும், அதாவது இதுவரை அன்புமணி மீதான குற்றச்சாட்டுகளை அடுக்கி வந்த Ramadoss தற்போது சௌமியாவை நோக்கியும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தொடங்கியிருக்கிறார். அன்புமணியுடைய மனைவி சௌமியாவுடைய வருகை என்பது கட்சியில் தற்போது அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறார். விழுப்புரத்தில் நடைபெற்ற இந்த சித்திரை நிலவு மாநாட்டில் அன்புமணியினுடைய 3 மகள்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கக்கூடிய தகவல்களையும் செய்தியாக பதிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருமபுரியில் பாமக சார்பில் சௌமியா அன்புமணியே வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். அவருக்காக பல்வேறு தரப்பினர்கள் பிரச்சாரம் செய்ததோடு அவருடைய மகள்களும் 3 மகள்களும் தெரு தெருவாக இறங்கி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார்கள். வெற்றி வாய்ப்பு கிட்டத்தட்ட சில ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலேயே சௌமியா அன்புமணி தோல்வியை தழுவிருந்தார். இந்த நிலையில் சௌமியா அன்புமணியும் பாஜகவுடன் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்பதை உறுதி செய்துவிட்டு அன்புமணியோடு இணைந்து தன்னுடைய காலில் விழுந்து கெஞ்சியதாகவும் ஒரு பகிரங்கமான ஒரு தகவல்களை தற்போது Ramadoss வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலமாக தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி கட்சியை அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்பதில் அன்புமணியும் சௌமியாவும் உறுதியாக இருந்திருப்பதை நேரடியாகவே Ramadoss சொல்லியிருக்கிறார். என்னை பொதுக்குழுவிலிருந்து நீக்குவதற்கு அதிகாரம் இருப்பதாக அன்புமணி சொல்லியிருப்பது குறித்து கேள்வி எழுப்பிய போது, எப்போது வேண்டுமானாலும் பொதுக்குழுவை கூட்டி நான் முடிவெடுத்துக் கொள்ளலாம் எனவும் அதற்கு தேவையான அதிகாரம் எனக்கு இருக்கிறது என்ற ஒரு விளக்கத்தையும் தற்போது Ramadoss செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக விளக்கம் அளித்திருக்கிறார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய Ramadoss அன்புமணி குறித்த பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். அதில் மிகவும் முக்கியமான குற்றச்சாட்டாக பார்க்கும்போது ராமதாஸை பொறுத்தவரையில் கட்சி தொடங்கும் போது வன்னிய சங்கங்களை இணைத்து பாமக என்ற ஒரு கட்சியை தொடங்கும் போது தன்னுடைய குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ கால் வைக்க மாட்டார்கள் என்ற ஒரு வாக்குறுதியை அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது அனைவருக்கும் வழங்கியிருந்தார். அந்த வாக்குறுதி குறித்தும் தற்போது வெளிப்படையாக முதல் முறையாக Ramadoss பேச தொடங்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தன்னுடைய சத்தியத்தை மீறியும் மத்திய அமைச்சராக அன்புமணியை ஆக்கி நான் முதல் தவறு செய்துவிட்டதாகவும் அவரே ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும் தற்போது வெளியாகியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முதல் முறையாக மத்திய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அன்புமணிக்கு சாதாரண துறைகள் மட்டுமே ஒதுக்கப்பட்டதாகவும் பின்னர் நான் போராடி அவருக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதாகவும் அவர் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். அன்புமணியை பொறுத்தவரையில் இது போன்ற தொடர் மோதல் போக்கு தொடர்ந்து கொண்டிருந்தாலும் கூட பாமகவை பொறுத்தவரையில் அன்புமணி நீண்ட நாட்களாக மௌனமாகவே இருந்து வந்தார். Ramadoss அடுக்கடுக்கான காரணங்களையும் குற்றச்சாட்டுகளை அடுக்கிய போதிலும் அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையில் மிகுந்த மௌனமே காத்து வந்தார். ஆனால் அந்த மௌனத்திற்கு பின்னர் பல்வேறு விவரங்கள் இருப்பதாக தற்போது Ramadoss ஆதாரத்துடன் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அண்மையில் Ramadoss சார்பில் ஒரு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மொத்தமாக பாமகவில் 108 மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அன்றைய தினம் 8 மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே வந்திருந்தார்கள். அப்போது ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் பல்வேறு செய்திகள் வெளியாகியிருந்தன. குறிப்பாக அன்புமணிக்கு ஆதரவாக 90% மாவட்ட செயலாளர் இருப்பதாகவும் வேண்டுமென்றே ராமதாசினுடைய ஆலோசனை கூட்டத்தை புறக்கணித்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. அதற்கு பின்னர் இருக்கக்கூடிய ஒரு ஆதாரத்தை தற்போது Ramadoss வெளியிட்டிருக்கிறார்.
அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு நீங்கள் செல்லக்கூடாது என ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் அன்புமணியே நேரடியாக போன் செய்து வலியுறுத்தியதாகவும் தற்போது Ramadoss ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். மேலும் நேற்றைய தினம் நடைபெற்ற சமூக ஊடக பேரவை கூட்டத்திலும் கூட யாரும் கலந்து கொள்ளக்கூடாது என கட்டளையிட்டிருப்பதாகவும் Ramadoss மீது, Anbumani Ramadoss மீது Ramadoss பகிரங்கமான குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். மாநிலங்களவை தேர்தலில் நாங்கள் சீட்டு இன்னொரு ஒரு முக்கியமான விவரங்களையும் தற்போது பகிர்ந்திருக்கிறார். மாநிலங்களவை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுக சார்பில் 2 பேர் அந்த தேர்தலில் போட்டியிட இருக்கிறார்கள். திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். திமுக கூட்டணியில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு மாநிலங்களவை தேர்தலில் நாங்கள் சீட்டு கேட்கக்கூடாதா, நானே கூட போட்டியிடுவேன் என்ற ஒரு தகவலையும் தற்போது Ramadoss பகிர்ந்திருக்கிறார். மாநில இளைஞரணி தலைவராக முகுந்தன் தொடர்ந்து செயல்படுவதையும் தற்போது Ramadoss உறுதிப்படுத்திருக்கிறார். என்றால் இந்த முகுந்தன் நியமனத்தில் தான் இந்த இருவருக்குமான அதிகார போட்டி என்பது தொடங்க ஆரம்பித்தது. பொதுக்குழுவில் யாரையும் கேட்காமல் முகுந்தனை நியமித்ததாகவும் கட்சியில் சேர்ந்து 6 மாதத்திற்குள்ளாக முகுந்தனை நியமிக்க வேண்டிய அவசியம் என்ன என்ற கேள்வியை அன்புமணி அந்த மேடையிலேயே எழுப்பியிருந்தார். அதோடு தன்னை சந்திக்க வரக்கூடிய நிர்வாகிகள் பனையூரில் தனியாக கட்சி அலுவலகம் தொடங்கியிருப்பதாகவும் அந்த அலுவலகத்தினுடைய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை மேடையிலே அறிவித்துவிட்டு அங்கு வந்து என்னை சந்திக்கலாம் என மைக்கை கீழே போட்டுவிட்டு சென்று கொண்டிருந்த காட்சிகளும் தொடர்ந்து நாம் செய்தியாக ஒளிபரப்பியிருக்கிறோம். இந்த நிலையில் அந்த நியமனம் இன்று வரை தொடருவதாக Ramadoss உறுதியளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் மாநில பொதுக்குழு செயற்குழு நிறுவனரால் அழைக்கப்பட்டு அவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் கூட்டங்களை நடத்த வேண்டும் என கட்சியினுடைய அடிப்படை விதி இருப்பதாகவும் அவர் Ramadoss தெரிவித்திருக்கிறார். இதன் தொடர்ச்சியாக அன்புமணியை நீக்குவதற்கான அதிகாரம் யாரிடம் இருக்கிறது என்பது தொடர்பான கேள்வியும் எழ தொடங்கி இருக்கிறது. அதற்கும் தன்னுடைய பதிலை விளக்கமாக Ramadoss வழங்கியிருக்கிறார். பொதுக்குழுவை கூட்டி அன்புமணியை நீக்குவதற்கான அதிகாரம் இருப்பதாகவும் தேவைப்படும் பட்சத்தில் உடனடியாக கூட பொதுக்குழுவை கூட்டுவதற்கு தயாராக இருப்பதாயும் Ramadoss தற்போது உறுதியாகவும் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த தந்தை மகன் மோதல் என்பது மிகப்பெரிய ஒரு மோதலாக உருவெடுத்திருக்கிறது, உச்சகட்டத்தையும் எட்டியிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக Anbumani Ramadoss கடந்த ஒரு மாத காலமாக அமைதியாக இருந்த நிலையில் தன்னுடைய ஆதங்கத்தை கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தருமபுரியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் வெளிப்படுத்தியிருந்தார். அதனுடைய எதிரொலியே தற்போது அன்புமணி மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் Ramadoss அடுக்குவதற்கான முதன்மை காரணமாக தற்போது அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் அன்புமணி அடுத்ததாக என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி கட்சி நிர்வாகிகள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் வெகுவாக எழுந்திருக்கிறது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் நடைபெற்று முடிந்த மாவட்ட செயலர்கள் கூட்டத்திலேயே 100க்கு 10% பேர் மட்டுமே Ramadoss உக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து அவர் நடத்திய கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலையில் மீதம் இருக்கக்கூடிய 90% பேரும் அன்புமணி Ramadoss உக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கக்கூடிய சூழலில் அடுத்த கட்டமாக அன்புமணி என்ன செய்ய போகிறார் என்ற கேள்வி அனைவர் மத்தியிலும் எழுந்திருக்கிறது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.